வணக்கம். ஒருவர் வந்து பிரான்ஸுக்கு வர போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அல்லது வந்து என்ன தொழில் தெரிஞ்சால் பிரான்ஸில் உங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு நடத்தலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வீடியோ வந்து கடந்து போங்க. எங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை நாங்கள் இனி வரப்போகிறோம், பிரான்ஸில் வரப்போகிறோம், இல்லை வந்துட்டோம், இந்தந்த விஷயங்கள் தெரிஞ்சால் நல்லம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வர மேலே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் அது எனக்கு வந்து பெரிய நான் மெனக்கட்டு பிரியோசனப்படுறதுல வந்து எனக்கும் பிரியோசனம் இருக்கும். பிரான்ஸுக்கு வந்துட்டீங்க அல்லது பிரான்ஸுக்கு வர போகிறீங்க, யாராவதாக இருந்தாலும் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருமே எங்களுடைய சகோதரர்கள் முதல் வந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரெஞ்சு மொழி அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான மொழி. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இங்கே வந்திருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே அநேகமான சகோதரர்கள் இந்த உணவகங்களில் வேலை செய்கிறது தான் வந்து பிரான்சினுடைய அநேகமானவருடைய வேலையாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், பிரான்சினுடைய முக்கியமான பொருளாதாரத்தின் முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து உணவகங்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய உணவகங்கள், அது எந்த பான் கடையாக இருக்கலாம், அல்லது ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு பூஃபே கடைகளாக இருக்கலாம். எந்த உணவு எல்லாமே உணவகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சினுடைய பொருளாதாரத்தை வந்து தாங்கி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளோ உணவகங்கள் பரிசுகளை போனீங்கன்றாலே தெரியும், வீதிக்கு வீதி உணவகங்கள் தான் கூட இருக்கிறது. இல்லை எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவகங்களில் வேலை செய்யலாமா இல்லை வேலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய காலத்தில் வந்து உணவகங்கள் எல்லாமே வந்து பூட்டப்பட்டு கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உணவகங்களில் வேலை அப்படின்றது சரியான குறைவாக இருக்குது. இருக்கிற வேலைக்காரரை வந்து எப்படி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி புதிய வேலைக்காரர்களை வந்து உள்வாங்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் நிறைய உணவகங்கள் வந்து இப்போ யோசிச்சு கொண்டிருக்கிறது. அதனால் வந்து இந்த உணவகங்களுடைய வேலை வந்து இப்போ வந்து சரிவு நிலைக்கு வந்திருக்கிறது. அதுக்கப்புறமாக எங்களுடைய நிறைய சகோதரர்கள் இன்னொரு வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்புரவு தொழிலாளி கிளீனிங் வேலை, இரண்டு வேலையும் தான் அநேகமானவர்கள் செய்கிறது. அதையும் தாண்டி எங்கேயாவது ஒரு சிலர் வந்து இங்கே வந்து பாசிகளை படித்து அதுக்கப்புறமாக வேறு வேறு பணிகளில் இருப்பார்கள். அல்லது வந்து இந்த சென்ற சூப்பர் மார்க்கெட்டுகளில் அல்லது சென்ற கொமர்சியலில் இருக்கின்ற கடைகளில் வந்து கேஷியர், காசாளராக கேஷியராக கேஷில் இருப்பாங்க. இப்படியான வேலைகள். அதை விட இப்போ அலுமந்தேசியம் வேலைகள் வந்து எங்களுடைய புதுசாக வர விசா இல்லாத எல்லா சகோதரர்களும் 100க்கு 99 விதமான சகோதரர்கள் அலுமந்தேசியம் கடையில் வேலை செஞ்சிருப்பாங்க. வேலை தெரியுமோ தெரியாதோ அந்த கடையில் போய் வேலை பழகியோ அதை செஞ்சிருப்பார்கள். இல்லை எங்களுடைய இலங்கை தமிழர்களை பொறுத்தவரை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு இலையை காட்டி விட்டால் இதுதான் சாமான் அப்படி இதான் பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க மரத்தையே பிடுங்கி கொண்டு வரக்கூடிய அவ்வளோ திறமை படைத்த எங்களுடைய அவர்கள் தான் எங்களுடைய இலங்கை சகோதரர்கள். சொன்னால் அவர்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்தி விட்டால் அவர் தெளிவாக செய்யக்கூடிய தகுதி அத்தனை தராதரம் வந்து இருக்காது. எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் இலங்கை தமிழர்கள் அப்படின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், ஒன்று கஷ்டப்பட்டு வேலை செய்வார்கள், அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்ல மாட்டார்கள், களவு எடுக்க மாட்டார்கள், அது மட்டும் ஏமாற்ற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நீண்ட காலமாக ஒரு சில தமிழர்கள் சில நிறுவனங்களில் வேலை செய்யும் விளைவாக இன்று வரை அநேகமான கடைகளில் இந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு சில கடைகளில் வந்து அந்த நம்பிக்கை இல்லை. அது இப்போ வர சகோதரர்கள் அல்லது வந்து ஏதாவது ஒரு காரணங்கள், ஏதாவது அவர்கள் செய்த குளறுபடிகள் காரணமாக ஒரு சில இடங்களில் இல்லை. ஆனால் 100க்கு ஒரு 70-80 விதமான பிரெஞ்சு தொழிலாளர்கள், இப்ப பிரெஞ்சு மொழி பேசுகிறவர்களோட கடைகளில் வந்து இந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சகோதரர்கள் இந்த உணவகங்கள் அல்லது துப்புரவு தொழில் வேலைகள் இதைகளை விட்டு விட்டு வேறு வேறு தொழில்கள் அல்லது முதலாளிகள் ஆகிறார்கள். இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. ஆனால் அண்மை காலத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இங்கே வருகின்ற எங்களுடைய நிறைய சகோதரர்கள் வந்து இந்த அலுமந்தாசியம் கடையில் வேலை செய்ய மாட்டேன், தமிழ் கடை வேலை செய்ய மாட்டேன், ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு கோப்பை கழுவ மாட்டேன், அல்லது கிளீனிங் வேலை போயிட்டு நான் குப்பை எடுக்க மாட்டேன் இப்படின்னு சொல்லி சொல்கின்ற விஷயம் வந்து நான் காணக்கூடியது. அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வேலை கேட்பார்கள். வேலை கேட்கிறவர்கள் எல்லாமே பரிசை அண்டிய சுற்று வட்டத்துக்குள்ள வேலை இருக்க வேண்டும். அவைகள் இப்போ வேலை தேடி எடுக்கிறதே கஷ்டமாக இருக்கிறது. வேலையை தேடி எடுத்து கொடுக்கின்ற பொழுது அவர்கள் வைக்கின்ற கண்டிஷன்கள், கட்டுப்பாடுகள் வந்து இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதனால நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னேன். முந்தி நாங்கள் லாய்ச்சப்பல்ல ஒரு போயிட்டு ஒரு சகோதரனிட்டமோ யாராவதுகிட்ட வந்து அண்ணா எனக்கு வேலை வேணுமெண்டா நிச்சயமாக ஒரு கிழமைக்குள்ள வேலை தேடி எடுத்து கிடைச்சிருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆட்கள் எல்லாருமே நுட்பங்கள் கூட பார்க்கறதால வந்து வேலைகள் வந்து தேடி எடுப்பது கஷ்டமாக இருக்கிறது. சரி, என்ன வேலைகள் தெரிஞ்சிருக்க வேண்டும் நீங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, France வந்திருப்பவர்களாக இருக்கலாம் அல்லது வந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கலாம். வந்தவர்களாக இருந்தால் நீங்கள் பழகுங்க. வரப்போகிற நீங்கள் சொன்னால் இந்த தொழில்களை மட்டும் ஓரளவுக்கு பழகி கொண்டு வந்தீங்கன்னா இலகுவாக வேலை எடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முதலாவது தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த டெலிஃபோன் ரிப்பேரிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு டெலிஃபோன் ரிப்பேரிங் நீங்கள் இன்னொரு கடைகளில் போய் நின்று வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இப்ப உங்களோட ஃபேஸ்புக்கில் விளம்பரம் பண்ணலாம் அல்லது வந்து வேறு வேறு வழிகளில் இணையங்களில் விளம்பரம் பண்ணி நீங்கள் ஒரு வீட்டில் வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட கைபேசியை போட்டு மொபைல் மாதிரி போய் போய் எடுத்து வந்து செஞ்சு கொடுக்குற விஷயங்கள் இருக்குது. ஆனால் முதல்ல ஆரம்பத்தில் நம்பிக்கையை வளர்க்கணும். அதாவது வந்து இந்த ரிப்பேரிங், அதாவது வந்து என்ன ரிப்பேரிங் சொன்னால் மொபைல் ரிப்பேரிங், கம்ப்யூட்டர் ரிப்பேரிங் கட்டாயம் France வர போறீங்க சொன்னால் பழகுங்க. France இல்லை நார்மலாக இது வெளிநாடு போக போறீங்க சொன்னால் இந்த ரெண்டு தொழிலையும் வந்து பழகுங்க. நம்பி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து அந்த தொழில் வந்து சாப்பாடு போடும். இதை விட்டு கார் மெக்கானிக் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய டீசல் கார், பெட்ரோல் கார்கள்ன்ற வேலைகள் ஒரு சில இடங்கள் இருந்தாலும் இந்த ஹைபிரிட் கார்களினுடைய அல்லது எலக்ட்ரிக் காரினுடைய ரிப்பேரிங் வேலைகளை வந்து வடிவாக பழகுங்க. நீட்டாக பழகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ரெண்டு சாவிப்பட்டி வேண்டி வச்சிருப்பீங்களா காணும் மிச்சத்தை வந்து நீங்கள் ஏதாவது செஞ்சு நீங்கள் உழைச்சி கொள்ளலாம். அதனால் வந்து இங்கே வந்து அந்த வேலை பிரச்சனையே உங்களுக்கு வராது. ரெண்டு தொழில் வந்து மிக முக்கியமான தொழில், மெக்கானிக் அல்லது வந்து இந்த ரிப்பேரிங் ஃபோன் அல்லது வந்து கம்ப்யூட்டர் ரிப்பேரிங் வேலை. அது மட்டும் இல்லை, இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் ரிப்பேரிங்.
ஃப்ரிட்ஜு, டிவி, மற்றது வாஷிங் மிஷின், இதுகள் வந்து ரிப்பேர் பண்ண பழகுங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து அநேகமானவர் வந்து இந்த கேஸ் வந்து ஃப்ரிட்ஜினுடைய குளிர் பண்ணுற கேஸ் வந்து குறைஞ்சிட்டேன்னு சொன்னால் அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் குப்பையில் போடுற நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை வந்து நீங்கள் இல்லை நாங்கள் அதை கேஸ் அடித்து வேலை செய்யலாம்னு சொல்லி ஒரு சில பேருக்கு நம்பிக்கையாக செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஊடாக அப்படியே கிளியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த தொழில்கள் வந்து பிரான்ஸை பொறுத்தவரையில் மிக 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 சிறப்பாக சம்பாதிக்கக்கூடிய தொழிலாக இருக்குது. இல்லை இதையும் கடந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்பெண்டர் வேலை, மேசன் வேலை அல்லது அந்த வேலையும் வந்து இப்போ கொஞ்சம் இங்கே பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் எங்களோட சகோதரர்கள் நிறைய பேர் வந்து இந்த புதிதாக வருபவர்கள் விசா இல்லாத சகோதரர்களை வந்து வேலையை கொண்டு வந்து போடுறதுல அவர்களுக்கு வேலை தெரியாது. சில இடங்களில் போயிட்டு அவர்கள் வேலைகளை பழகி விடுவார். அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் அதை பழகிட்டு வர வாங்க வந்து நீங்கள் வடிவாக செய்தீங்கன்னு சொன்னால், நீட்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு வருமானத்தை உழைத்து தரும். இதையும் தாண்டி இந்த முடி திருத்துனர், அதாவது வந்து சலூன், அதாவது வந்து தலைமுடி வெட்டுவார். சில பேர் சொல்லுவாங்க இது யாராவது கேட்குற ஒரு கோச்சு கூடாது, சாதிய தொழில் அப்படியெல்லாம் யோசிப்பீங்க. இங்கே வந்து அப்படி எல்லாமே வந்து பார்க்கல. இங்கே வந்து எங்களுக்கு காசு தான் தேவை. அப்படி பார்க்க போனால் உணவக வேலை சாதிய தொழில் பார்க்கக்கூடாது, நீங்கள் கிளீனிங் வேலை சாதிய தொழில் எப்படியெல்லாம் பார்க்கலாம், அதெல்லாமே இல்லை. இங்கே சாதி அப்படின்ற விஷயமே வெளிநாட்டில் பார்க்கக்கூடாது. என்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவர்கள் எல்லாமே வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அவர்களெல்லாம் பியூட்டி பார்லர் வைக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே தலைமுடி வெட்டுவார்கள், நகம் வெட்டுவார்கள், கால் நகம் வெட்டுவார்கள், கால் வந்து க்ளீன் பண்ணுவார்கள், அப்படி நிறைய விஷயம் செய்கிறார்கள். அப்போ இங்கே வந்து அந்த சாதிய தொழில் எல்லாமே பார்க்கக்கூடாது. அதனால் வந்து இந்த முடி திருத்துவது, முடி வெட்டுவது ஸ்டைல்களால் அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், அந்த தொழில் எப்படின்றதை வந்து பழகுங்க. இதை தாண்டி அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக சரி, இன்னும் ஒரு தொழில் முக்கியமான தொழில், அது வந்து ஈஸியாக உங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்யலாம். தையல் வேலை, பெண்களினுடைய ஆடைகள் தைக்கிற வேலை. அதுக்கு வந்து இங்கே சரியான டிமாண்ட், நிறைய பேர் வந்து ஈஸியாக உழைக்கலாம். ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்து குறிப்பிட்ட டைமில் வந்து அந்த ஆர்டருக்கு வந்து உடுப்புகளை கொடுக்குறதில்ல. இதால் வந்து அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான பின்னடைவில் இருக்குது. ஆனால் அவ்வளவு நீங்கள் எந்த ஒரு தையல் கடையை போனீங்கன்னா உடுப்பு குவிஞ்சுபே இருக்குன்னு தைக்கிறது வந்து டைமுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ இந்த தொழில்களை வந்து இந்த முக்கியமான தொழில்கள் இந்த தொழில் இதில் வந்து மட்டுமே பழகிட்டு வந்தீங்கன்னு சொன்னாலே இருந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த வித கஷ்டமும் படாமல் நீங்கள் உழைக்கலாம். இல்லை இதையும் தாண்டி நாங்கள் கொஞ்சம் நாங்கள் கைவிழ விழவா போக போகிறோம்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஞ்சு படிச்சுட்டு ஃப்ரெஞ்சு மொழியை பேசக்கூடிய தரத்தில் வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் இங்கே வேலைகள் தேடலாம். விசா இருக்கணும், விசா கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சு கொண்டு வேலைகள் தேடலாம். அதே மாதிரி ஹோட்டல் வேலைகளும் உணவக வேலைகளும் வடிவ பழகிட்டு வாங்க. இங்கே வந்து எங்களை நிறைய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவக வேலைகள் வந்து தெரியாது. அவர்கள் அந்த கடைக்கு போயிட்டு அந்த கடை சம்பந்தமான தொழிலை மட்டும்தான் பழகி வச்சிருப்பார்கள். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இங்கே வந்து வர போகிறீங்க, பிரான்ஸுக்கு வர போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொழில்கள் ஒரு முக்கியமான கணக்க தொழில்கள் இல்லை, முக்கியமாக இந்த தொழில்களை மட்டும் படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னாலே கை நிறைய சம்பாதிக்கலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. இப்போ நாங்கள் வந்த காலங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து முன்னுக்கு வந்தவர்கள் வந்து இதெல்லாம் சொல்லித்தரல. அது மட்டும் இல்லாமல் ஒரு உணவகங்களுக்கு போய் ஒரு உணவகத்தில் வேலையை போனீங்கன்னு சொன்னால் வேலை காட்டி தர மாட்டார்கள், நாங்களே தான் படிக்கணும். அப்படி நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. இப்போ ஒரு வெள்ளைக்காரன் வந்து உங்களுக்கு வேலை சொல்லித் தருவார்கள். ஆனால் தமிழர்கள் வந்து அநேகமான தமிழ் கடைகளில் வந்து வேலை சொல்லித் தர மாட்டாங்க. என்ன காரணம்னா இன்னும் அதில் வந்து அவர்கள் சொல்லி தராதுக்கும் இன்னொரு காரணம், இவர்கள் வேலையை பழகிவிட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அந்த இடத்துக்கு இவர்கள் வந்து விடுவார்கள். அப்போ அந்த காரணங்களை காரணம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பதால் அது வந்து சாதாரணமான விஷயம் தான்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முக்கியமான இந்த தொழில்களை வந்து வடிவாக பழகிட்டு வாங்க. மற்றபடி இங்கே வந்து வேறு எந்த விதமான தொழில்களுமே வந்து கஷ்டமான தொழில்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இது வந்து ஈஸியான தொழில்கள். நாங்கள் ஓ லெவல் படித்து ஏ லெவல் படித்து யூனிவர்சிட்டி போயிட்டு யூனிவர்சிட்டி என்டர் பண்ணி அதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்படுத்த நீங்கள் வெளிநாடு வேற போகிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு முடிவெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஏ லெவலோட காணும். ஏ லெவல் படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த சமுதாயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சமுதாயம் மிச்சத்தை படிப்பிக்கும். தொழிற்கல்வி படிங்க. தொழிற்கல்வி படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சாதிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தொழிலை நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா வீட்டை இருந்ததில் ஈஸியாக இலகுவாக, அது வந்து கஷ்டப்பட மாட்டோம், வெளியில் போக மாட்டோம், ஒரு பரிசுல இருந்து பரிசுக்குள்ளே தான் வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் இப்படியான வேலைகளை வந்து ஈஸியாக செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விஷயங்களை வந்து படிச்சுட்டு வாங்க. மிக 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 பிரயோசனமாக இருக்கும். நன்றி.